Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இதில் கடமுளப்பில் கண்ணு காலங்கனோட இன்றைக்கி காலையில் கண்ணு போட்ட ஒரு தெளிவான மாடு, நல்ல மடியாம்போர்ஸில் ரெட்டினில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடு மடியாம்போர்ஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கறவைக்கு மாடு தேடும் நண்பர்களுக்கு ஒரு ஏற்ற மாடுங்க. மாடு பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 லிட்டர் கறக்கக்கூடிய தெளிவான மாடு. மடியாம்போர்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. நல்லா ரெட்டவரி மடியில் காம்பெல்லாம் நல்லா நாலும் தனித்தனியாக ஒன்று சொன்ன மாதிரி நம்ம கையிலே ஆகட்டும் மிஷின்லேயே ஆகட்டும் எப்படி வேணாலும் கறந்துக்கூடிய ஒரு தெளிவான மாடு. அதே மாதிரி மாடு தோல் நைஸும் நல்ல ஒரு தெளிவான தோல் நைஸில் நல்ல வால் தொகையில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு முகலட்சணமே நல்ல ஒரு அருமையான முகலட்சணத்தில் நல்லா மெயினாக பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேட் கிடைக்கக்கூடிய ஒரு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாத சுழி சுத்தமான யார் வேணாலும் கறந்துக்கூடிய தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு முகலட்சணம் கொம்பு நல்ல ஒரு அருமையான கொம்பில் மாடு அமைப்பும் நல்ல ஒரு அருமையான அமைப்பில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது ரூபாய் 73,000 மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையும் நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடு அந்தளவுக்கு தோல் நைஸில் பெருங்கூட்டில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மடியாம்போர்ஸும் டாப் கிளாஸாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். மாடும் அந்த அளவுக்கு நம்ம எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத தெளிவான மாடு தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palani to Dharapuram road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, ஃபேட் கிடைக்கக்கூடிய மாடுங்க. இந்த 20லேருந்து 22 லிட்டர் கறவைங்கிறதும் நல்லா ஃபேட் கிடைக்குங்க. அதனால் மேக்ஸிமம் இந்த மாடு ஃபேட்டோட பாலும் அதிகமாக எனக்கு கறவைக்கு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடாக இருக்குங்க. மாட்டோட விற்பனை விலை 73 ரூபா சொல்கிறோம். கண்ணு காலங்கண்ணுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.